Hi friends, welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் காவ்யா. ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவள் என்றாலும் என் அழகே ஒரு பணக்கார பெண்ணுக்குரியது என்றுதான் சொல்லுவேன். கண்ணாடியில் என் முகத்தை பார்க்கும் பொழுது நான் பிரமித்து போவேன். ஏன் இந்த அழகுக்கு நான் கொஞ்சம் ஆணவமாகவும் அலட்சியமாகவும் இருப்பதை தப்பே இல்லையே. ஆனால் நான் வீட்டு வேலைகளை பற்றியெல்லாம் நான் கவலைப்படுவதே இல்லை. பாத்திரங்கள் துணி துவைப்பது, சுத்தம் செய்வது என எல்லாவற்றையும் என் அக்கா மயூரி தான் பார்த்து கொள்வாள். மயூரி மிகவும் பொறுமையானவள். இந்த வேலையையும் முகம் சுளிக்காமல் செய்பவள். ஆனால் அம்மாவுக்கும் அவளை மிகவும் பிடிக்கும். இப்பொழுது மயூரி எவ்வளவு நல்லவள், வீட்டை எப்படி பார்த்து கொள்கின்றாள் என்று அவளை புகழ்ந்து கொண்டே இருப்பார். இதை கேட்கும் பொழுது எனக்கு எரிச்சலாக இருக்கும். என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட நல்ல விதமாக சொல்ல மாட்டார். ஒரு நாள் அம்மா என்னை பாத்திரம் கழுவ சொன்னார். நான் என் மென்மையான கைகளை பார்த்தேன். அம்மா, இந்த கைகள் பாத்திரம் கழுவதினால் சொரசொரப்பாகிவிடும், என் தன்மை போய்விடும், அது என் அழகுக்கு நல்லது கிடையாது. மயூரி அக்கா இருக்கின்றாள் அல்லவா, அவளை செய்ய சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு என் அறைக்கு நான் வந்து விட்டேன். சிறிது நேரத்தில் மயூரி என் அறைக்கு வந்து, காவ்யா, 3 நாட்களாக ஒரே படுக்கையை விரித்து தான் இருக்கின்றது, அதை மாற்றிவிடு என்று சொன்னாள். நான் அவளிடம், இப்பொழுது நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், திருமணம் முடிந்ததும் இந்த பொறுப்புகளை நான் பார்த்து கொள்கின்றேன் என்றேன். அதற்கு அவள், வேலைகளை எப்படி செய்ய வேண்டும் என்று முதலில் நீ கற்றுக்கொள் என்றாள். அவள் என்னை வேலை செய்ய சொல்வது என் அழகின் மீது அவளுக்கு இருக்கும் பொறாமை என்று எனக்கு தெரியும். ஆனால் என் அழகை பார்த்து பொறாமைப்படுகின்றாய், உனக்கு என்னை போன்ற அழகு இல்லை என்று அவளிடம் வெளிப்படையாகவே சொன்னேன். அவள் வருத்தத்துடன், நீ என் தங்கை, நான் உன்னை நேசிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு வெளியேறினாள். அப்போது மயூரி அவ்வளவு அழகு இல்லை. ஆனால் அவளுடைய கண்கள் ரொம்ப ஈரமாகவே இருக்கும். அவளை பார்ப்பதற்கு அனைவரும் அவளுடைய கண்களை புகழ்வார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை ஒரு பெண்ணின் அழகு அவளுடைய நிறத்தில்தான் இருக்கின்றது. ஒரு நாள் அம்மா ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்தார். தன் தோழியின் மகன், அவன் பேர் தினேஷ், மயூரியை திருமணம் செய்ய விரும்புவதாக கூறினார். அதை கேட்டு எனக்குள் ஒரு அதிர்ச்சி. அழகான வசீகரமான தினேஷ் எப்படி மயூரியை திருமணம் செய்ய முடியும் என்று.
அவன் என்னைத்தான் திருமணம் செய்ய விரும்புவான் என்று நினைத்தேன். நான் குழப்பத்துடன் என் அம்மாவிடம், அவன் என்னை பெண் பார்க்க வந்திருப்பான், நீங்கள் மயூரி என்று தவறுதலாக கூறிவிட்டீர்கள் என்றேன். ஆனால் அம்மா உறுதியாக, இல்லை காவ்யா, அவன் தினேஷ் மயூரியைத்தான் பெண் பார்க்க வந்திருக்கின்றான் என்று கூறினார். இந்த செய்தி என்னை குழப்பமடைய செய்தது. தினேஷ் மயூரியும் ஒரு ஜோடியாக இருப்பது எப்படி சாத்தியம் என்று எனக்கு புரியவில்லை. தினேஷ் தனது அம்மாவின் நெருங்கிய தோழியான சஞ்சனா ஆண்டியின் மகன். நன்கு படித்தவர். எங்களைப் போலவே அவர்களின் குடும்பமும் ஒரு நடுத்தர குடும்பம்தான். ஆனால் தினேஷ் பார்ப்பதற்கு பணக்கார தோற்றம் உள்ளவர், நல்ல அழகானவர். அவரிடம் நன்கு பழகும் குணம் கொண்டவர். நிறைய படித்திருக்கின்றார்கள். தற்சமயம் வேலை எதுவும் இல்லாததால் அவரது அப்பாவிற்கு உதவியாக உள்ளார். அவரது குடும்பத்தாரர்களை சிறு வயதிலிருந்தே வீட்டிற்கு வருவதும் போவதுமாக இருப்பார்கள். சிறு வயதில் நாங்கள் ஒன்றாக விளையாடி இருக்கின்றோம். அப்போதெல்லாம் அவர் மேல் எனக்கு பெரிதாக எண்ணம் எதுவும் இல்லை. ஆனால் எனக்கும் விவரம் தெரிந்த பிறகு இவரை போல ஒரு கணவர் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தேன். ஏனெனில் அப்பொழுது அவர் எனக்கு அழகாக தெரிந்தார். அது மட்டுமல்ல, அது சஞ்சனா ஆன்ட்டியுடன் எங்கள் வீட்டில் இருவரில் ஒருவராய் எனது மகனுக்கு திருமணம் முடித்து வைக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்போது தினேஷ் வாலிப வயதை அடைந்ததால் எங்கள் வீட்டிற்கு இப்போதெல்லாம் அதிகமாக அவன் வருவதில்லை. சஞ்சனா ஆன்ட்டியும் சில மாதங்களாகவே அக்காவின் மேல் பாசமாக இருக்க தொடங்கினார். அந்த ஆன்ட்டி ஏன் மயூரி அக்கா பின்னாடி இப்படி சுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு என்று எனக்குள்ளேயே ஒரு முணுமுணுத்து கொண்டிருந்தேன். இப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது. மயூரி அக்கா அந்த குடும்பத்தினருக்கு முன்பாகவே தன் அடக்கத்தையும் பணிவையும் காட்டியிருப்பாள். அதனால்தான் சஞ்சனா ஆண்டி தினேஷை மயூரியை திருமணம் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்க வேண்டும். மயூரி போன்ற ஒரு சாதாரணமான பெண்ணை தினேஷ் எப்படி திருமணம் செய்ய சம்மதித்திருப்பான்? ஒருவேளை சஞ்சனா ஆண்டி நீ மயூரியை திருமணம் செய்யவில்லை என்றால் என் முகத்திலேயே முழிக்காதே என்று மிரட்டியிருப்பாரோ என்று நான் நினைத்தேன். அது அநியாயம். என்னால் இதை நம்பவே முடியவில்லை. சில நாட்களுக்கு பிறகு என் கண்களை என்னாலேயே நம்ப முடியவில்லை. கல்லூரி முடிந்து வீட்டிற்கு வந்தபோது தினேஷ் எங்கள் வீட்டில் உட்கார்ந்து என் அம்மாவிடம் பேசிக் கொண்டிருந்தான். அப்போது மயூரி அக்கா அவனுக்கு சிற்றுண்டி தயாரித்து வெட்கப்பட்டு கொண்டு சமையலறையில் நின்று கொண்டிருந்தார்.
அப்போது மயூரி அக்கா ஒரு நாடக நடிப்பை போல நடிக்கின்றாள். தினேஷ் இங்கிருந்து போகும் வரை அவள் வெளியே வரமாட்டாள், வெட்கப்படுவது போல் நடிப்பாள் என்றுதான் நான் நினைத்தேன். நான் நேராக போய் தினேஷுக்கும் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தேன். என்னை முறைத்த அம்மா, வா, வணக்கம் என்று எதுவும் சொல்ல மாட்டியா என்று என் தலையில் தட்டினார். அம்மா, நான் இப்பொழுது கல்லூரி முடித்து வருகின்றேன். மூச்சுவிடக்கூட எனக்கு நேரம் இல்லை. தினேஷ் சார், நான் மூச்சு விடலாமா என்று கேலியாக கேட்டேன். அப்போது அவன் புன்னகைத்து, நிச்சயமாக நீ முதலில் தண்ணீர் குடித்து விட்டு வா, அப்புறம் பேசலாம் என்றான். அவனுடைய பதிலை கேட்டு நான் மகிழ்ந்தேன். நாங்கள் பேசிக்கொண்டிருந்த போது மேசையில் ஒரு இனிப்பு பெட்டியை பார்த்தேன். என் இதயம் வேகமாக துடித்தது. மயூரி அக்காவுக்கும் தினேஷுக்கும் நிச்சயம் முடிந்து விட்டதா என்று என் மனதில் பல கேள்விகள் எழுந்தது. ஒரு பையன் அவனுடைய நிச்சயதார்த்தத்தை உறுதி செய்ய அவனே இனிப்பு பெட்டியை எடுத்து வருவது போல இந்த இனிப்பு யாருக்காக என்று நான் கேட்டேன். எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்திருக்கின்றது என்று தினேஷ் சமையலறைக்குள் நின்றிருந்த மயூரி அக்காவுக்கு கேட்கும்படி கூறினான். அவனுடைய கண்கள் இன்னும் மயூரி அக்காவின் மீதுதான் இருந்தன. இதை நான் கவனித்த போது என் இதயம் படபடத்தது. ஏனென்றால் மயூரி அக்காவின் மேல் அவனுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கின்றது. அதனால் இது அவனுடைய சொந்த தேர்வு என்று புரிந்தது. அவன் முட்டாளா? மயூரியை ஏன் அவன் தேர்வு செய்திருக்கின்றான் என்று நான் எனக்குள் கேட்டுக்கொண்டேன். அந்த நேரம் அம்மா சமையலறைக்குள் சென்றாள். அந்த இடைவெளியை பயன்படுத்தி நான் அவனுக்கு பக்கத்தில் சென்று, தினேஷ், சஞ்சனா ஆண்டி உங்களுக்காக மயூரி அக்காவை பெண் கேட்பது உண்மையா என்று நான் கேட்டேன். அவன் புன்னகைத்து, ஆம், அது உண்மைதான் என்றான். சஞ்சனா ஆண்டி உங்களை இதை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினாரா என்று நான் கேட்டேன். இதை கேட்டு அவனுடைய புன்னகை மறைந்தது. என் அம்மா என்னை கட்டாயப்படுத்த வேண்டும்? நீ ஏன் இப்படி பேசுகின்றாய்? மயூரியில் என்ன தவறு இருக்கின்றது? எனக்கு அவளை சின்ன வயதிலிருந்தே பிடிக்கும். நான் ஒரு வேலை கிடைத்த பிறகுதான் அவளை திருமணம் செய்ய வேண்டும் என்று நான் காத்திருந்தேன் என்று அவன் பதிலளித்தான். அப்போது தினேஷ் இந்த பதிலை கேட்டு எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவனுக்கு கண் இல்லையா? என்னை போன்ற அழகை விட்டுவிட்டு மயூரியை தேர்வு செய்திருக்கின்றானே என்று எனக்குள் நினைத்தேன். அவனுக்கு ஒரு வேலை கிடைத்திருந்தது. அவனுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். ஆனால் என் எதிர்காலம் என்ன ஆகும்? நான் தெருவில் திரியும் ஆண்களுடன் பேசிக் கொண்டிருக்க வேண்டுமா? நான் பொறாமையால் துடித்து போனேன். அப்போது தினேஷையும் உங்கள் சம்பளம் எவ்வளவு என்று நான் கேட்டேன். நான் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை செய்திருக்கின்றேன். மாதத்திற்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேல் சம்பளம் இருக்கும் என்று அவன் கூறினான். அவன் பேச்சை கேட்டு நான் திகைத்து போனேன். என் அம்மா சிற்றுண்டிகளை எடுத்து வந்தார். அப்போது தினேஷ் இனிப்பு பெட்டியிலிருந்து ஒரு இனிப்பை எடுத்து தன் முதலில் என் தங்கைக்கு இனிப்பு ஊட்ட விரும்புகின்றேன் என்று கூறி என் வாயருகே கொண்டு வந்தான். நான் அவனை வெறுப்புடன் பார்த்தேன். நான் ஏன் உன்னுடைய தங்கை, உன்னை நினைத்தால் எனக்கு அருவருப்பாக இருக்கின்றது என்று எண்ணினேன். நான் கோபமாக என் அறைக்கு சென்றேன். நான் அப்போது அழ வேண்டும், ஆனால் எதற்காக அழ வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. என் மனதிற்குள்ளே அப்போது தினேஷ் போன்ற ஒருவரை நான் மீண்டும் சந்திக்க முடியாது. மயூரி அக்காவுக்கு எப்படி இவ்வளவு நல்ல அதிர்ஷ்டம் கிடைத்தது என்று எண்ணி நான் வருந்தினேன். எப்படியாவது தினேஷை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அப்போது தினேஷ் அக்காவிற்கும் கிடைக்கப் போகின்றாரே என்று நினைத்து அவள் மேலும் கோபம் கோபமாக வந்தது. சிறிது நேரத்தில் மயூரி அக்கா என் அறைக்கு வந்து, காவ்யா சாப்பிடு என்றாள். நான் அவளிடம் எங்கிருந்து போ, எனக்கு தலைவலி என்று கத்தினேன். நான் 2 நாட்கள் சரியாக சாப்பிடவே இல்லை. இதை மயூரி அக்கா புரிந்து கவனித்து கொண்டே இருந்தாள். அப்போது காவ்யா, உனக்கு என்ன ஆயிற்று, ஏன் சாப்பிட மறுக்கின்றாய் என்று அவள் கவலையுடன் கேட்டாள். அப்பொழுது நான் அவளிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை பேச விரும்பினேன். நான் அவளிடம், மயூரி, நீ என் அக்கா, நீ என் துயரத்தை புரிந்து கொள்வாய் என்று கூறினேன். அவள், சொல்லு, என்ன விஷயம், நீ சாப்பிடாமல் இருப்பதால் எனக்கு பசியே இல்லை என்றாள். அப்பொழுது என் கண்களில் கண்ணீர் வழிய, மயூரி, எனக்கு தினேஷை பிடித்து விட்டது. அவர் எனக்கு கிடைக்காவிட்டால் நான் இறந்து விடுவேன் என்று அழுதேன். இதை கேட்டு அவள் முகம் வெளிரியே போயது. நீ என்ன சொல்கின்றாய் காவ்யா என்று அவள் குழப்பத்துடன் கேட்டாள். நான் சொல்வது உண்மை மயூரி, நான் எவ்வளவு அழகாக இருக்கின்றேன் என்று உனக்கே தெரியும். அப்போது தினேஷும் என்னை போலவே விரும்புகின்றான் என்று எனக்கு தெரியும் என்று சொன்னேன். ஆனால் அவள் உன்னை போலவே அவரும் உன்னை விரும்புகின்றாரா என்று கேட்டபோது என் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. நான் அவளிடம், மயூரி, நீ அவனை காதலிக்கவில்லையே, நீ அவனை திருமணம் செய்தால் பொறுமையாக வாழ முடியும். ஆனால் நான் அப்படி இல்லை. அப்போது தினேஷ் எனக்கு கிடைக்காவிட்டால் நான் இறந்து விடுவேன் என்று கூறி அவள் காலில் விழுந்து கதறினேன். அவள் என்னை அப்போதுதான் தேற்றினாள்.
காவ்யா, அழாதே, நான் ஏதாவது செய்கின்றேன் என்றாள். நான் அவளிடம் இருந்து இதைத்தான் எதிர்பார்த்தேன். சில நாட்களுக்கு பிறகு சஞ்சனா ஆண்டி எங்கள் வீட்டிற்கு வந்தபோது மயூரி அக்கா சோகமாக இருந்தார். சஞ்சனா ஆண்டியின் முகத்திலும் ஒரு குழப்பம் தெரிந்தது. வீட்டில் அம்மா, அப்பா மற்றும் சஞ்சனா ஆண்டி ஆகியோர்கள் அமர்ந்திருந்தனர். என் அம்மா, சஞ்சனா, மயூரி உனக்கு மிகவும் பிடிக்கும் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் நிச்சயதார்த்தத்தை விரைவில் முடித்து விடலாம் என்றுதான் நினைத்தேன் என்று கூறினார். அப்பொழுது சஞ்சனா ஆண்டி சோகமாக, நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். தினேஷ் மயூரியை அல்ல காவ்யாவை தான் திருமணம் செய்ய விரும்புகின்றான் என்றார். இதை கேட்டவுடன் நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஆனால் மயூரி அக்கா சோகமாக இருப்பதை பார்த்து இது அவள் எனக்காக செய்த காரியம் என்று நான் புரிந்து கொண்டேன். என் அப்பா கோபமடைந்து, முதலில் மயூரிக்கு கேட்டுவிட்டு இப்பொழுது காவ்யாவிற்கு கேட்கிறீர்கள், இது சரியில்லை என்று கூறினார். என் அம்மா, இது தவறு. மயூரி என் மூத்த மகள். அவள் தினேஷை மயூரியும் காதலிக்கின்றார்கள் என்று எனக்கு தெரியுமே என்று கூறினார். அம்மா எனக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் மயூரிக்கு முக்கியத்துவம் கொடுத்ததனால் எனக்கு கோபமாக வந்தது. அப்போது மயூரி அக்கா வந்து, அம்மா, இதில் என்ன தவறு இருக்கின்றது? நான் அவரை திருமணம் செய்ய விரும்பவில்லை. காவ்யா தினேஷையும் திருமணம் செய்து கொள்ளட்டும், இது நல்ல விஷயம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து வெளியேறினாள். அப்பொழுது சஞ்சனா ஆண்டி, பார்த்தீர்களா, மயூரிக்கு இதில் விருப்பமில்லை என்று கூறி எனக்கு தினேஷின் பெயரை சொல்லி ஒரு மோதிரத்தை அணிவித்தார். நானும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். நான் மயூரி அக்காவை பார்த்து, உன்னை போன்ற ஒரு அக்கா கிடைத்தது எனக்கு பாக்கியம் என்று அவளை கட்டி அணைத்தேன். அவள் புன்னகைத்து, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அது போதும் என்றாள். ஒரு மாதத்திற்குள்ளே எனக்கு திருமணமும் ஆனது. மயூரி அக்கா எனக்கு முன்பதாகவே திருமணம் செய்ய முடிவெடுத்தாள். எனக்கு பெருமையாக இருந்தது. என் திருமணத்திற்கு பிறகு நான் தினேஷின் வீட்டிற்கு சென்றேன். அப்போது தினேஷ் என் கணவனானதும் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் இரவு வெகு நேரமாகியும் அவன் அறைக்கு வரவே இல்லை. நள்ளிரவு 3 மணி இருக்கும். அவன் அறைக்குள் வந்தான். அவனுடைய கண்கள் சிவந்து வீங்கியிருந்தனர். அவன் ஒரு சோகமான முகத்துடன் என்னிடம் வந்து மோதிரத்தை என் விரலில் அணிவித்தான். அவன் என்னை விரும்புகின்றான் என்றுதான் நான் நினைத்தேன். ஆனால் அவன் என்னை ஒரு முறை கூட பார்க்கவே இல்லை. அவன் ஒரு வார்த்தையும் பேசாமல் சோபாவினில் படுத்து உறங்கிவிட்டான். நான் என் திருமண ஆடையை கழற்றிவிட்டு சாதாரணமான உடையை அணிந்து தூங்கச் சென்றேன். என் அழகு அவன் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று நினைத்து எனக்கு கோபம் வந்தது.
நான் அடுத்த நாள் அவனிடம் சண்டையிடலாம் என்று நினைத்தேன். ஆனால் அவனிடம் ஒன்றும் பேசவில்லை. இப்படியே 8 நாட்களுக்கு பிறகு கூட அவன் என்னிடம் பேசவோ அல்லது என்னை பார்க்கவோ கூட இல்லை. ஒரு நாள் நான் அவனிடம் உங்களுக்கு இன்னும் எவ்வளவு காலம் தேவை என்று கேட்டேன். அதற்கு அவன், உண்மையாக சொல்ல வேண்டுமானால் நீ என் கண்ணுக்கே தெரியவில்லை. மயூரியுடன் ஏற்பட்ட பந்தம் வலுவானது. ஆனால் நீ செய்த காரியம் எங்கள் காதலை பிரித்து விட்டது என்று கூறினேன். நான் மயூரியை மட்டுமே விரும்பினேன். அவள் என்னை மிகவும் விரும்பினாள். ஆனால் அவள் என்னை கைவிட்டு உன் மகிழ்ச்சிக்காக உன்னுடன் என்னை வாழச் சொல்லி என்னை வற்புறுத்தினாள். நான் அவளைப் போல பெரிய மனம் கொண்டவள் தான் இல்லை. அவளுடைய தியாகம் பெரியது. ஆனால் என்னால் இந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை என்று கூறி அவன் கோபமாக என் கையை பிடித்து கொண்டான். நான் உன்னை விரும்புகின்றேன் என்று எப்பொழுது சொன்னேன்? நான் உன்னை எப்பொழுதும் ஒரு தங்கையாகத்தான் நினைத்தேன். நான் மயூரியை தான் திருமணம் செய்ய விரும்பினேன். நீ எப்படி நான் உன்னை காதலிக்கின்றேன் என்று நினைத்தாய்? நான் இருவரும் 10 வயது வித்தியாசம் இருக்கின்றது. என்னை காதலிப்பதாக நினைப்பதற்கு உனக்கு வெட்கமாக இல்லையா? உன் ஒருதலை காதல் என் வாழ்க்கையையும் மயூரின் வாழ்க்கையும் அழித்து விட்டதே என்று கத்தினான். அவன் தொடர்ந்து, மயூரி எங்களின் வாழ்க்கைக்காக பல கனவுகளை கண்டு கொண்டிருந்தாள். ஆனால் உன் சுயநலத்தால் என் எல்லாம் அழிந்து விட்டது. மயூரி உன் மகிழ்ச்சிக்காகத்தான் காதலை தியாகம் செய்து விட்டாள். ஆனால் என்னால் உனக்கு என் பெயரை தவிர வேறு எதையும் கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டு வெளியேறிவிட்டான். அவனுடைய பேச்சை கேட்டு நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். என் அழகு என் மிகப்பெரிய பலம் என்று நினைத்தேன். ஆனால் மயூரின் பெரிய மனசுக்கு முன்னால் என் அழகு தோற்றுவிட்டது. நான் என் கணவனின் இதயத்தில் ராணி போல் இருக்க வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் நான் அதில் தோற்று போனேன். நான் என் குடும்பத்தை பார்க்க சென்றபோது மயூரியுடன் தினேஷ் என்னுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றான். அவன் என் அழகை புகழ்ந்து கொண்டே இருப்பான் என்று பொய் சொன்னேன். அவள் என் பேச்சை கேட்டு கொண்டிருந்தாள். ஆனால் அவளுடைய கண்களில் இருந்த கண்ணீரை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. நானும் அதே வழியில் இருந்தேன். நான் என் அம்மாவிடம் மயூரி அக்காவுக்கு சீக்கிரம் திருமணம் செய்துகள் என்று கேட்டேன். ஆனால் என் அம்மா என்னிடம் கோபமடைந்து, உனக்கு திருமணம் ஆகிவிட்டது, அதை மட்டும் கவனி என்றார். நான் அம்மாவிடம் பேசுவதை நினைத்து சிறிது நேரம் மௌனமாகவே இருந்தேன். நான் அம்மாவிடம் பேசுவதை குறைத்து கொண்டேன். அதன் அதன் பிறகு நான் அவளிடம், என் அம்மா என்னிடம் போனில் மயூரிக்கு திருமணம் முடிவாகிவிட்டது என்று கூறினார். அதை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன். இதன் பிறகு தினேஷ் என்னை ஏற்றுக்கொள்வான் என்றுதான் நம்பினேன். ஆனால் என் அக்கா திருமணம் செய்த பிறகும் தினேஷ் என்னுடன் வரவே இல்லை. அவன் நான் முழுவதும் புகைப்பிடித்து கொண்டே இருப்பான். நான் அவனிடம் உடலை கெடுத்து கொள்ளாதீர்கள் என்று கூறிய போது, நீ போய் தூங்கு, என்னை தனியாக விடு என்று கத்துவான். அப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது அவன் மயூரி அக்காவுக்கு எவ்வளவு நேசித்திருக்கின்றான் என்று. சில நாட்கள் கழித்து மயூரி அக்காவிற்கு திருமணம் முடிந்து நான் மயூரி அக்காவை பார்க்க சென்றேன். அவள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அவள் என்னிடம், என் கணவர் ராஜ்வீரர் என்னை காதலிக்கின்றார், என் பெருமைக்கு கிடைத்த பரிசு இது என்றாள். நான் எனக்கும் உன் காதலை விட்டு கொடுத்தேன். ஆனால் நான் என் வாழ்க்கையில் கடவுள் எனக்கு இவ்வளவு நல்ல கணவரை கொடுத்திருக்கின்றார் என்றாள். அவள் பெரிய மனசுடன் பேசிய என்னை மிகவும் பாதித்தது. சில நாட்கள் கழித்து என் வீட்டிற்கு மயூரி அக்கா பெரிய காரில் வந்தாள். அவளுடைய கணவர் ராஜ்வீரருக்கு தினேஷுவை விட பெரிய பங்களாவும் நல்ல வசதியும் இருந்தது. அவர் ஒரு பிஸ்னஸ்மேன். நான் ஒரு பணத்தாசையினால் பேராசைப்பட்டேன். ஆனால் என் தலையெழுத்தை என்னால் மாற்ற முடியவில்லை. எனக்கு என் கணவனின் அன்பும் மகிழ்ச்சியும் கிடைக்கவில்லை. ஆனால் மயூரி அக்கா என்னிடம் எல்லாவற்றையும் இழந்த பிறகு எல்லாவற்றையும் அவள் பெற்றுவிட்டாள். அவளுடைய முகத்தில் உண்மையான அன்பின் பிரகாசம் தெரிந்தது. அவள் என்னை பார்த்தபோது என்னால் என் அழுகையை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. நானும் அவளும் பேசிக் கொண்டிருந்த போது நான் அவளுக்காக சமைக்க சமையலறைக்கு சென்றேன். அவள் அங்கிருந்து எழுந்து என் அறைக்கு சென்று விட்டாள். எனக்கு சந்தேகம் வந்தது. அதனால் நான் மெதுவாக என் அறைக்கு சென்றேன். அப்பொழுது நான் கேட்டது என் இதயத்தை நொறுக்கிவிட்டது. மயூரி அக்கா தினேஷிடம் அழுது, தினேஷ், தயவு செய்து என்னை மறந்து விடுங்கள். காவியா உனக்கு கிடைத்து விட்டாள். நீ அவளுடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். என்னால் உன்னை மறக்க முடியவில்லை. ஆனால் ராஜவீரனின் அன்பால் நான் மெதுவாக உன்னை மறந்து வருகின்றேன். நீயும் என்னை மறந்துவிடு. இல்லையென்றால் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இருக்காது என்று கெஞ்சினாள். அப்போது தினேஷும் அழுதபடி நான் உன்னை மறக்க முடியாது என்று கூறினான். ஆனால் மயூரி அக்கா அவளை மறக்க வேண்டும் என்று அவளிடம் சத்தியம் வாங்கினாள். அதன் பிறகு அவள் அங்கிருந்து சென்று விட்டாள். மயூரி அக்கா சத்தியம் வாங்கியதினால் தினேஷ் என்னுடன் ஒரு உறவில் இருந்தான். ஆனால் அவன் என்னுடன் சரியாக பேசுவதே இல்லை. எங்கள் வாழ்க்கை ஒரு நிஜமான வாழ்க்கையை போல் இல்லை.
எங்களுக்கு 2 குழந்தைகளும் பிறந்தனர். ஆனால் தினேஷின் குணம் மாறவே இல்லை. அவன் ஒரு முறை கூட என்னை பார்க்கவில்லை. காவ்யா, இந்த உடை உனக்கு நன்றாக இருக்கின்றது என்று அவன் சொல்ல வேண்டும் என்று நான் மிகவும் ஆசைப்பட்டேன். ஆனால் அவன் ஒருபோதும் அப்படி சொல்லவே இல்லை. என் சுயநலத்தால் நான் என் வாழ்வில் எல்லா மகிழ்ச்சியையும் இழந்து விட்டேன். என் அக்காவுக்கு எல்லாமே கிடைத்தது. அவள் மிகவும் அழகாக இல்லை என்றாலும் அவளுக்கு எல்லாமே நன்றாக அமைந்தது. இப்பொழுது நான் அவளை நினைத்து அழுதேன். நான் ஏன் இவ்வளவு சுயநலமாக இருந்தேன்? என் அக்காவுடன் இப்படி ஒரு அநியாயம் செய்திருக்க கூடாது என்று நினைத்தேன். இந்த கதையின் மூலம் நான் கற்றுக்கொண்ட எல்லாவற்றைக்கான பாடம், பணம் மற்றும் அழகு என்பது ஒரு வாழ்க்கையின் உறுதி இலக்கல்ல. ஒருவனின் மனம்தான் ஒருவரின் அழகான வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது. அன்பும் நேர்மையும் ஒருவருக்கு உண்மையான மகிழ்ச்சியை கொண்டு வரும். நான் சுயநலமாக இருந்ததனால் என் வாழ்க்கையில் எதையுமே நான் பெறவில்லை. ஆனால் என் அக்கா எல்லாவற்றையும் இழந்து எல்லாவற்றையுமே பெற்றுக்கொண்டாள். அவள் அவளுடைய அன்பை பிறருக்கு கொடுத்தாள். கடவுள் அவருக்கு கொடுத்த கணவரின் அன்பால் மிகவும் இப்போது சந்தோஷமாக இருக்கின்றாள். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி.